வீடியோ பார்க்குற உண்மையான உள்ளவங்கள் எல்லாருக்கும் காலை வணக்கங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நம்புகிறேன். இது வந்துட்டு நைட் எடுத்த வீடியோ. பழைய சாப்பாட்டில் வித்தியாசமான முறையில் வாழைப்பூ இட்லி தோசை அதை தான் இந்த வீடியோவில் செய்ய போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறவங்களா இருந்தால் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. டிஃப்ரெண்ட்டான முறையில் நிறைய வெரைட்டி செஞ்சு காமிப்பேன், அதனால் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இதுதான் பார்த்தீங்கன்னா பழைய சாப்பாடு. இந்த பழைய சாப்பாட்டை தான் இப்போ தோசை மாவு இட்லி மாவு மாதிரி நல்லா மிக்சியில் போட்டு அடித்து எடுத்துக்க போகிறோம். நிறைய வீட்டில் மதியம் செஞ்ச சாப்பாடு நைட்டு சாப்பிட்ணும், மதியம் வச்ச குழம்பு நைட்டு சாப்பிட்ணும் அப்படின்னாலும் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. எங்கள் வீட்லேயுமே அப்படி தாங்க. காலையில் செய்கிறது நைட்டில் செய்கிறது அப்பப்போ செஞ்சு சாப்பிட்டா தான் கொஞ்சம் நல்லா சாப்பிட்டுப்பாங்க, இல்லைன்னா கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க. இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டுப்போம். இந்த சாப்பாடு மீதி ஆகி வேஸ்ட்டாக போகுது வேஸ்ட்டாக போகுதுன்ற பிரச்சனை நிறைய வீட்டில் இருக்கும். அந்த மாதிரி வேஸ்ட்டாக போகுதே அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு மேலே ஃபீல் பண்ணாதீங்க. என்னுடைய சேனலில் ஆல்ரெடி ஏற்கனவே ரெண்டு வீடியோ போட்டிருக்கேன், பழைய சாப்பாட்டை வேஸ்ட்டு பண்ணாமல் எப்படி நம்ம டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு சாப்பிட்றது அப்படின்னு சொல்லிட்டு. பார்க்காதவங்களா இருந்தால் அதையும் போயிட்டு பார்த்துட்டு வாங்க. ரொம்பவே வித்தியாச முறையில் டேஸ்ட்டாகவும் இருக்கும், புது சாப்பாடாகவும் நம்ம சாப்பிடலாம். அந்த பழைய சாப்பாட்டை வேஸ்ட் ஆகாமல் புது சாப்பாடாகவும் சாப்பிடலாம். நம்மளுடைய சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக குழம்புமே பழைய குழம்பு வித்தியாசமாக ஏதாச்சும் மாற்றி செய்கிற மாதிரியெல்லாம் கண்டிப்பாக வீடியோ போடுறேன். இப்போ வந்துட்டு நம்ம இந்த மாவை நல்லா லைட்டாக தண்ணி விட்டு நல்லா இட்லி மாவுக்குனா கொஞ்சம் நல்லா தரி தரியாக இருக்கிற மாதிரி, ரொம்பவும் நைஸாக இல்லாமல் ஓரளவுக்கு மாவு இருக்கிற மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டோம். நல்லா நைஸாக மாவு மாதிரி அரைச்சி எடுத்த இந்த மாவு கூட நம்ம இட்லி மாவோ தோசை மாவோ வீட்டில் இருக்கோம் இல்லையா, அதை கொஞ்சம் கலந்துக்கணும். இந்த மாவு நம்ம பழைய சாப்பாடு அரைச்சது ஒரு கப்பு இருக்குன்னா இட்லி மாவு தோசை மாவு ஒரு மூணு கப்பு அளவு இருக்கணும். இது ஒரு கப்பு, இது மூணு மூணு கப்பு, நாலு பாகத்தில் ஒரு பங்கு தான் அந்த பழைய சாப்பாடு இருக்கணும். வெறும் அந்த பழைய சாப்பாட்டு மாவில் நம்மளால் இட்லி தோசை ஊற்ற முடியாது, ஒரு மாதிரி வழுவழுப்பாக இருக்கும். தோசை வந்துட்டு வராது, இட்லியுமே வழுவழுன்னு வராது, நல்லா இருக்காது. அடுத்ததாக வாழைப்பூ வந்து நான் இதில் கலக்க போகிறேன். வாழைப்பூ வந்து வேக வச்சு லைட்டாக காரப்பொடி உப்பு பொடி போட்டு தாளிப்பு கொடுத்து வச்சுருக்கேன் நான் ஆல்ரெடி ஏற்கனவே. நம்ம வாழைப்பூ பொரியலெல்லாம் பண்ணுவோம் இல்லையா, தேங்காய் துருவல் மல்லாட்டை தூள் இப்படி பருப்பு ஏதாச்சும் போட்டு வாழைப்பூ பொரியல் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி தேவைப்பட்டாலும் செஞ்சுக்கோங்க. இல்லைன்னா வெறும் வாழைப்பூவை வேக வச்சு அதில் உப்பு காரம் போட்டு எண்ணெய் ஊற்றி தாளிப்பு மட்டும் கொடுத்து வச்சுக்கோங்க. அதை வந்துட்டு இந்த மாவில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாவுன்னு கிடையாது, ஆல்ரெடி நார்மலாக ஊற்றுற தோசை மாவு இட்லி மாவுலையுமே இந்த மாதிரி வாழைப்பூ நிறைய வகை ஆவாரம் பூ, கோஸு, கேரட்டு, பீட்ரூட்டுன்னு சொல்லிட்டு நிறைய வகை காயெல்லாம் இந்த மாதிரி போட்டு நம்ம இட்லி தோசை ஊற்றலாம். பசங்க வந்துட்டு அப்படியே செஞ்சு வைக்கும்போது சரியாக சாப்பிட மாட்டாங்க இல்லையா? இந்த மாதிரி இட்லி தோசையில் நல்லா பொடி பண்ணி நம்ம சேர்த்துட்டோம்னா அதை விரும்பி சாப்பிடுவாங்க. வித்தியாசமாகவும் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நார்மலான தோசை இட்லியை விட இது சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நல்லாவே இருக்கும். ஆல்ரெடி வாழைப்பூலேயும் உப்பு போட்டிருக்கோம், தோசை மாவுலேயும் லைட்டாக உப்பு போட்டிருக்கோம். இப்போ லைட்டாக மட்டும் உப்பு போட்டு நல்லா கலக்கி எடுத்துக்கிட்டு அடுத்ததாக தோசையோ இட்லியோ தான் ஊற்றணும். நான் வந்துட்டு இப்போ இட்லி மாவு பதத்தில் கலக்கி வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு இப்போ இட்லியை தான் ஊற்றி வைக்க போகிறேன். ஃபஸ்ட்டு இட்லியை ஊற்றி வச்சுட்டு அதுக்கப்புறமா தோசை ஊற்ற போகிறேன். இந்த மாதிரி இட்லி கிண்ணத்தில் வந்துட்டு நான் வந்துட்டு எண்ணெய் தான் தேய்ச்சி வச்சுருக்கேன். இப்போது எண்ணெய் தேய்ச்சிட்டு அதுக்கப்புறமா தான் இட்லி ஊற்ற போகிறேன். இதில் வந்துட்டு ஒரு காட்டன் துணி காட்டன் துணியை ஈரத்தில் நனைச்சிட்டு அதுக்கு மேலே இட்லி கிண்ணத்தில் வந்து அதை போட்டு கூட இட்லி தோசை ஊற்றலாம். நான் வந்துட்டு வெறும் எண்ணெயை மட்டும் தடவி அப்படியே இட்லி ஊற்ற போகிறேன். இப்போ தோசையுமே ஊற்றணும்ல, அதனால் இட்லி மட்டும் ஒரு ஒரு இது மட்டும் ஊற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஊற்றிட்டுருக்கேன். இந்த மாதிரி இட்லி தோசை சாப்பிடும்போது உடம்புக்கு ரொம்பவே ஹெல்த்தியானதுங்க. அந்த பழைய சாப்பாட்டையும் நம்ம சூடுபடுத்திடுறோம், பழைய சாப்பாடும் வேஸ்ட் ஆகாமல் இருக்குது. அடுத்ததாக இட்லியுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாழைப்பூ, ஆவாரம் பூ, கேரட்டு, கோஸு, பீட்ரூட்டுன்னு இந்த மாதிரி ஏதாச்சும் காய் வந்துட்டு நல்லா துருவி அதை வேக வச்சு உப்பு தூள் அந்த மாதிரி போட்டு தாளித்து மாவில் போட்டு இந்த மாதிரி கலந்து ஊற்றும்போது டிஃப்ரெண்ட்டாகவும் ஆகிடுது இட்லி தோசை. நமக்கு நல்ல எனர்ஜியாகவும் இருக்குல்ல, நிறைய அதில் கலந்துருக்குல்ல, அதனால் நல்லா எனர்ஜியாகவும் இருக்குல்ல. கதிர் வந்துட்டு ஊற்றும் போதே கூடயே வந்திருக்கான். இப்போ ஆஃப் இயர்லி எக்ஸாம் நடக்குது, போயிட்டு படிடா அப்படின்னா, அம்மா அம்மா நீ ஏதோ வித்தியாசமாக சரி அதை நான் பார்க்குறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு கூட வந்து ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து ஏதாச்சும் ஒன்று பண்ணிகிட்டே இருக்கான் அவன் கதிர். கண்டிப்பாக நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் ஆவாரம் பூ, மிச்சப்படி கேரட்டு, பீட்ரூட்டுன்னு சொல்லிட்டு வித்தியாசமான முறையில் இந்த மாதிரி இட்லி தோசை ஊற்றுறதையும் பார்ப்போம். நம்மளுடைய சேனலை திரும்ப திரும்ப சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு யாரும் கோவப்படாதீங்க. நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. இந்த மாதிரி வித்தியாசமான முறையிலலாம் நிறைய கிச்சன் டிப்ஸு, மாடி தோட்ட டிப்ஸ் எல்லாம் கிடைக்கும். இப்போ இட்லி ஊற்றி வச்சு கிட்டத்தட்ட ஒரு கால் மணி நேரம் போல் வேக விட்டு அதுக்கப்புறம் இப்போ இந்த இட்லியை ஓப்பன் பண்ணி பார்த்தா இட்லி ரெடி ஆகிடுச்சிங்க. சூப்பரான இட்லி ரெடி ஆகிடுச்சி. நார்மலாக ஊற்றுற இட்லி தோசைக்குனா இது இன்னுமே நல்லா பொச பொசன்னு இருக்குங்க. எங்கள் மாமியார் கொடுத்த ஐடியா தான் இதெல்லாம். எங்கள் மாமியார் இட்லி கடைக்கு இப்படியெல்லாம் பண்ணுவாங்க, அவங்க கொடுத்த ஐடியா தான் நான் இந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கேன். பாருங்கள், மேலே அந்த வாழைப்பூ தெரிகிற மாதிரி அப்படியே நல்லா பொச பொசன்னு இருக்குது. ரவை இட்லி அந்த மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கு, டேஸ்ட்டுமே நல்லா இருந்தது. அதே மாவில் இன்னும் கொஞ்சம் லைட்டாக தண்ணி விட்டு நல்லா தோசை தோசை மாவு லெவலுக்கு கரைச்சி எடுத்துக்கிட்டு இப்போ நான் தோசையும் ஊற்றி எடுத்துட்டேன். பாருங்களேன், தோசையும் எவ்வளோ ஒரு கலர்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லிட்டு. இதில் மெயினாக என்ன பண்ணணுன்னா, பழைய சாப்பாடு ஒரு கப் அளவுக்கு மாவு இருக்குன்னா இட்லி மாவோ தோசை மாவோ மூணு கப் அளவுக்கு இருக்கணும். இது வந்து மெயினான டிப்ஸு. நம்ம சுட்ட இட்லி தோசை எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. ஆர்வத்தில் அப்படியே போயிட போகிறீங்க.